சட்டம் இவ்வளவு வேகமாக சரச்சரன்னு அவர் சட்டையை கிழிக்கும்னு கொஞ்சம் கூட எதிர்பார்த்துருக்க மாட்டாப்புலப்பா. எப்போ மதுரைக்கு விஜய் வந்தாப்புல இல்லை, வந்தப்போ அவரை பார்க்கறதுக்காக பல பேர் போனாங்க, நிறையா பேர் போனாங்க. ஓன்னா கிட்டத்தட்ட ஒரு ரெண்டாயிரம் மூவாயிரம் பேர் ஏர்போர்ட்டுக்கு முன்னாடி. இது வரைக்கும் மதுரை ஏர்போர்ட்டு அவ்வளோ பெரிய ஒரு கூட்டத்தை ரீசெண்ட் டைம்ஸில் பார்த்துருக்காரு. அதில் ஒருத்தர் தான் இப்போ சஸ்பெண்டான ஒரு போலீஸ். அவர் என்ன பண்ணியிருக்காப்புல, அவருக்கும் அவர் மனுஷன் தானே, அவருக்கும் எல்லாம் இருக்கும்ல, எல்லாரையும் பிடிக்கும்ல, பார்க்கணும்னு போ அவர் ப்ராப்பராக போய் லீவ் எடுத்துக்கிட்டு எமர்ஜென்சி, அதாவது டபக்குன்னு போகலாமா வேணாமான்னு ஒரு முடிவில் உட்கார்ந்து இருந்திருப்பாப்புல. திடீர்னு சரி ரைட்டு போயிடுவோம், ஏன்னா நம்ம போயிட்டு இனிமே அவங்கள போயிட்டு அங்கே பார்க்குறதுலாம் முடியாத காரியம், வர்றப்பே பார்த்து வச்சுக்கோன்னு சொல்லி எமர்ஜென்சி லீவு போலீஸில் அவர் வந்து கான்ஸ்டபுளாகவோ எதுவாகவோ இருக்காப்புல, உயர் அதிகாரிகள்கிட்ட எழுதி கொடுத்து உடனே லீவை வாங்கிட்டு கிளம்பி அவர் மாட்டுக்கு கட்சி துண்டை போட்டு போயிட்டார். கட்சி துண்டு, காக்கி சட்டை போட்டுக்கிட்டு கட்சி துண்டு போட்டு போயிருந்தாப்புலன்னு வைங்கள, இடைநீக்கம்னு இல்லை, நேரடியாக டிஸ்மிஸ் தான். உனக்கு இனிமேல் இங்கே வேலையே கிடையாது, அங்கே போய் வேலை பார்த்துக்கிட்டு போயிடலாம். அவர் கட்சியில் சேர்ந்துருக்காரா? சேர்ந்துருக்கலாம், ஒன்றும் அதெல்லாம் ஒன்றும் பெரிய இதெல்லாம் கிடையாது. அது அவரோட தனிப்பட்ட விஷயம், அவங்கவுங்களுக்கு தனிப்பட்ட முறையில் இருக்கிறதுக்கு எல்லாமே உண்டு. இப்போது அவர் வந்து போய் பார்த்ததை வீடியோவில் பார்த்துட்டாங்க. எவனோ ஒருத்தன் ஐயா எமர்ஜென்சின்னு சொல்லிட்டு ஓடினால எங்கே போய் நிற்கிறான் பாருங்கள், இவனுக்கு எது எமர்ஜென்சின்னு பாருங்கள், இவரை பார்க்குறதா இவனுக்கு எமர்ஜென்சியா அப்படின்னு சொல்லி ஆளை போட்டு கொடுத்துட்டான் எவனோ ஒருத்தன். உடனே அவரை சஸ்பெண்ட் பண்ணிட்டாங்க, இடைநீக்கம். ஒருத்தர் லீவு போ, அதாவது டியூட்டியில் இருக்கிறப்ப இந்த வேலையை பார்த்துருந்தாப்புலன்னா அவரை சஸ்பெண்ட் பண்ணுறது நியாயம். அவர் லீவு போட்டு எங்கே வேணாலும் போவார், யாரை வேணாலும் பார்க்க போவார். அதுக்கும் உங்களுக்கு இப்போ நீங்கள் லீவ் போட்டு எங்கே போகிறீங்க ஏது போட்டீங்க எல்லாம் சொல்லிட்டு போகிறீங்களா என்ன? இல்லை கேட்பாங்க இல்லை, எல்லோரும் போகிறாங்களா? இவர் போனதில் என்ன தப்பு? முதல்ல அதுக்கு ஒரு காரணத்தை சொல்லுங்க. அவர் அவர் விருப்பப்பட்ட ஆளை பார்க்கறதுக்காக அவர் போகிறார், அவர் ஆசைப்பட்ட ஆளை பார்க்கறதுக்காக. இல்லை விஜயை பார்க்குறது தமிழ்நாட்டில் அவ்வளோ பெரிய குற்றமா? தெரியலப்பா. எவ்வளவோ பேருக்கு விஜயை பிடிக்கும், அதே மாதிரி இவருக்கு விஜயை பிடிச்சிருக்கு, பார்க்கணுன்னு ரொம்ப நாள் ஆசையாக இருந்திருக்கு, போயிருக்காரு, பார்த்துருக்காரு, அவ்வளோதானே. இதுக்கு எதுக்கு இப்போ சம்மந்தமே இல்லாமல் இப்போ அவரை வந்து சஸ்பெண்ட் பண்ணணும் அப்படின்னா என்ன காரணம்? கையில் உங்ககிட்ட அதிகாரம் இருக்குன்னா, இல்லை எவனும் இந்த மாதிரி இவர் பின்னாடி இனிமேல் போகக்கூடாது அப்படின்றதுக்கு ஏதாச்சும் ஒரு எடுத்துக்காட்டுக்கா? விஜயை யார் கண்டுக்க, அதாவது இவரை வேணால் சஸ்பெண்ட் பண்ணலாம். அங்கே போனவங்களாம் என்ன பண்ணுவீங்க? போனவங்களாம் என்ன என்ன பண்ணுவீங்க? இப்போ பந்தோபஸ்துக்கு பல பேர் போயிருப்பாங்கல்ல, ஒரு பேச்சுக்கு ஒரு போலீஸ்காரர் பந்தோபஸ்துக்கு அவர் வந்து அனுப்பிச்சிருப்பீங்கல்ல, நிறையா பேர் அனுப்பிச்சிருப்பீங்கல்ல. அப்படி யாருமே போலீஸ் எல்லாம் வந்து பாதுகாப்பு கொடுக்க முடியாது, போலீஸ் எல்லாம் விஜய் பக்கம் போக மாட்டோம் அப்படி ஏதாச்சும் சொல்ல முடியுமா என்ன? யூனிஃபார்ம் போட்ட போலீஸே பக்கத்தில் இருக்கப்ப ஒருத்தர் லீவு போட்டு போகிறான், அவன் பக்கத்தில் இருந்தானா தூரத்தில் இருந்தானா விஜயை பார்த்தா என்ன பார்க்கலன்னா என்ன, எங்கே போனால் நமக்கு என்ன சார்? அவனோட அந்த சட்டையை காட்டினதுக்கப்புறம் அவன் எப்படி இருக்கான்றது அது அவனை பொறுத்தது. அவன் அவனாக தான் இருக்கான். அப்பயும் போலீஸ்காரனாவாக இருப்பான்? இல்லை கேட்குறாரு, நான் தெரியாமல் கேட்குறேன். அப்பயும் அப்படி தான் இருக்கணும். அப்பயும் உங்களுக்கு உத்தரவு கட்டுப்பட்டு உங்ககிட்ட சொல்லி என்ன பண்ணணும் ஏது பண்ணணும் எல்லாத்தையும் உங்ககிட்ட உங்கள் விருப்பத்துக்கெல்லாம் யாரும் எதுவும் பண்ண முடியாது சார். இப்போ அவரை சஸ்பெண்ட் பண்ணது எதுக்கு? அதுக்கு மட்டும் ஒரு காரணத்தை சொல்லுங்கள், வேறு எதுவும் இல்லை. யார் மேலே உள்ள க விஜய் மேலே உள்ள வெறுப்பா இல்லை இவர் மேலே கடுப்பா? எதுக்காக சஸ்பெண்ட் பண்ணி காரணத்தை சொல்லிவிட்டு சஸ்பெண்ட் பண்ணுங்கள், வேறு எதுவும் வேண்டாம்.